Your life.
Ah.
Yeah, no, it's really good quality with this stamp. And after five seconds, few seconds, you can already touch. It's dry, it's ready, and you can.
Okay.
Thank you.
அனைவருக்கும் வணக்கம். Welcome to Chiva Diary. இந்த காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், Zurich பானஃபில், அதாவது Zurich railway ஸ்டேஷனில் இருக்கிற Christmas மார்க்கெட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து திடீரென்று ஒரு நாள் விசிட் பண்ணி நான் லாஸ்ட் வீக். அப்போ விசிட் பண்ணும்போது இந்த மார்க்கெட் வந்து எனக்கு அஹ், இந்த காணொலி ஒன்று எடுக்கிறதுக்கு வந்து எனக்கு ஒரு தூண்டுதலாக இருந்தது. என்னென்னா இதை பார்க்க வந்து உண்மையாகவே நான் அ, கடந்த வருடம் வந்து இப்படியான ஒரு மார்க்கெட் வந்து பேர்னில் வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன் நான். ஆனால் இது வந்து அதாவது பானோஃப் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளேயே வந்து இருக்கிற ஒரு ஸ்பேஸில், அதாவது ஃப்ரண்டில் இருக்கிற ஸ்பேஸில் வந்து இந்த மார்க்கெட்டை வந்து செய்திருந்தாங்க. நார்மலாகவே இங்கே வந்து டிசம்பர் மாதம் வந்தாலே வந்து இந்த Christmas வைநாத் சீசன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆஹ், ம், இந்த Christmas நியூ இயர் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மார்க்கெட்டாக வந்து அவங்க ம- கொண்டாடுவாங்க. அதை வந்து அதில் வந்து ஸ்பெஷல் வந்து என்னென்னு சொன்னால் இந்த மார்க்கெட். இந்த மார்க்கெட்டில் வந்து சின்ன சின்ன கடைகள் வந்து, அதாவது ஒரு சி எல்லாமே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவில், நீங்கள் பார்க்குற காணொலியில் பார்க்குற மாதிரி குறிப்பிட்ட அளவில் தான் இந்த கா இந்த எல்லாமே வந்து இருக்கும். அந்த கடைகள் எல்லாம் இருக்கும். ஒவ்வொரு இடங்களை பொறுத்தளவில் அந்த இடங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அந்த ஆம், கடைகளை வந்து டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதாவது பெருசாக இருக்கலாம், சிலதுகள் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சின்ன அளவாக இருக்கலாம். இப்போ சில கடைகள், இப்போ இது வந்து கேச கடை. இந்த இது வந்து இதில் வந்து அதாவது சீஸ் அதுகள் விற்கிற கடை. அந்த கடையில் வந்து ஒரு குறிப்பிட்ட பெரிய சைஸாக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து சில துணி அதுகள் விற்கிற கடை வந்து கொஞ்சம் சின்னனாகவும் இருந்துச்சு. அப்போ வந்து ஒவ்வொரு கடையும் வந்து ஒவ்வொரு அஹ், கடையும் வந்து ஒவ்வொரு அ- அங்கே இருக்கிற சாமானை பொறுத்தளவு, அந்த பொருட்களை பொறுத்தளவில் அவங்க வந்து அந்த ரெண்ட் பே பண்ணி அதை எடுத்து வச்சிருப்பாங்க. உண்மையிலேயே வந்து இந்த இடங்களுக்கு போய் பார்க்கும்போது இப்படியான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான லைஃப், அதாவது யூரோப் லைஃப்பில் யூரோப்பில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இப்படியான ஒரு லைஃப்ண்டு. அப்படி இருக்கும்போது இப்படியான ஒரு இப்படியான ஒரு அ, கொண்டாட்டங்களுக்கு நாங்கள் போகும்போது அங்கே இருக்கிற கடைகளோ அங்கே இருக்கிற அங்கே இருக்கிற அந்த சூழலை பார்க்க வந்து எங்களுக்கு உண்மையிலேயே வந்து எங்களோட மனம் வந்து கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸ் ஆகும். அதாவது நாங்கள் ட்ராவல் பண்ணுறதுலே, நாங்கள் வந்து புது புது இடங்களை பார்க்குறதுலேயும் வந்து எங்களோட மைண்ட் வந்து கூடுதலாக வந்து ஒரு ரிலாக்ஸ் ஆகிற ஒரு ரிலாக்ஸ் ஆகிற இது வந்து எங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் இது வந்து ஒவ்வொரு கடையில் பார்க்கையுமே ஒவ்வொரு சாமான்கள், ஒவ்வொரு புதுசு புதுசான அஹ், அதாவது உடுப்புகளோ சரி, இல்லாட்டி இந்த இப்படியான வாசனை திரவியங்கள், வாசனை ஆட்டோமேட்டிக்காக மிஷின்லேருந்து வார மாதிரி அப்படியான ஒவ்வொரு இதுகளை பார்க்க வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு வித்தியாசமான அனுபவங்கள் கிடைச்சிது. இது உண்மையிலேயே வந்து இந்த மாதம் முழுக்க வந்து இந்த Zurich பானஃபில் வந்து அப்படியே ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த விழா கடையும் வந்து இதில் வந்து சாப்பாட்டு கடை இருக்குது, அதாவது துணி கடை இருக்குது, எல்லா கடையுமே வந்து இருக்குது. சில கைவினைப் பொருட்கள் கூடுதலாக வந்து வீட்டில் வந்து அவங்க என்னென்ன கைவினைப் பொருட்கள் செய்வாங்களோ, இல்லாட்டி வீட்டில் வச்சு ஒரு ஒரு ஹொபியாக செய்கிற பொருட்களையோ, இல்லாட்டி வியாபாரத்துக்காக செய்கிறதுகளையோ எல்லாத்தையும் கொண்டு வந்து தங்கட தங்கட கடைகளில் வந்து நல்லா டெக்கரேட் பண்ணி நல்லா நல்ல ஒரு ஒரு நல்ல சிரித்த முகத்தோட வந்து எங்களை வரவேற்று வந்து எங்களுக்கு வந்து அதை எல்லாத்தையும் காட்டினாங்க. உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல நல்ல ஒரு இதாக இருந்துச்சு. அந்த இடத்துல போயிட்டு அந்த இடத்துல இருக்கிற கடைகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வர வந்து உண்மையிலேயே மனசுக்கு வந்து ரிலாக்ஸாகவும் இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடம் வந்து நீங்கள் சூரிச்சில் இருக்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இந்த இடம் தான். அதுண்ட ஒரு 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 குறிப்பிட்ட பிற பகுதியைத்தான் அவங்க டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை விட வந்து இதில் வந்து லின் சாக்லேட் வந்து அவங்க தங்களோட ஒரு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்றை செய்திருந்தாங்க. பெரிய ஒரு பெரிய ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ ஒன்றை வச்சு அதுக்கு கீழே வந்து அவங்க வந்து ஒரு ட்ரெயின் ஒன்றை வந்து ஓட விட்டு கொண்டிருந்தாங்க. அவங்க தங்களோட ஒரு அட்வர்ட்டுக்காக அதை செய்திருந்தாங்க. உண்மையிலேயே வந்து நல்லா இருந்தது. அந்த சாக்லேட் வந்து ஒரு ஃபேமஸான சாக்லேட். ஸோ அதால் வந்து எல்லாருமே வந்து அதில் இருந்து முன்னுக்கு நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க. நானும் அதில் ஒரு ஃபோட்டோ ஒன்று முன்னுக்கு நின்று எடுத்து கொண்டு வந்தேன். அதே மாதிரி வந்து சின்னாக்களை கவர்ற மாதிரி இந்த ட்ரெயினை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ட்ரெயின் வந்து உள்ளுக்குள்ளே அப்படியே ரவுண்ட் அடித்து கொண்டு இருக்கும். அதே நேரத்தில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அவங்க அதுக்கேற்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு இருந்து ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடிய மாதிரி, சின்ன பிள்ளைகளோட வந்தீங்கன்னு சொன்னால் இருந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடிய மாதிரி ஒரு சின்ன ஒரு இது ஒன்று செய்திருந்தாங்க. அதுவும் உண்மையிலேயே பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்படியான இதில் வந்து வயது போனவர்கள், குழந்தைகள் என்று இல்லாமல் வந்து எல்லாருமே நின்று சின்ன சின்ன தங்களோட மெமரியை வந்து பதிவு செய்து கொண்டு போகிற மாதிரி ஃபோட்டோஸை எடுத்துக்கொண்டு போனாங்க. அதை மாதிரி வந்து இங்கே இருக்கிற க எல்லா கடைகளுமே வந்து சின்ன சின்ன கடைகளாக இருந்தாலும் எல்லாமே வந்து ஒரு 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 சந்தோஷமாகவும் எங்களோட மன ஒரு நீ ஒரு ரிலாக்ஸுக்காகவும் வந்து இந்த இடங்களில் நாங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணலாம்ண்டு நான் ஒரு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் தான் நாங்கள் நின்றுருப்பேன். ஆனால் அந்த அவ்வளோ நேரம் வந்து உண்மையாகவே ஒரு நல்ல கலகலப்பான இந்த கேர்ள் வந்து சாக்லேட் கொடுத்து கொண்டிருந்தாங்க. அப்போ நானும் சரி ஓகே ஒரு சாக்லேட் ஒன்று வாங்குவோம்னு சொல்லிட்டு அதில் ஃப்ரீயாக தான் இருக்கிற நிற்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுத்து கொண்டிருந்தாங்க. அது மாதிரி நான் முதல்ல சொன்ன மாதிரி இதுதான் அந்த ஃப்ரண்ட்டில் இருந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி அவங்க செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க ஃப்ரண்ட்டில். அந்த அது உண்மையிலேயே வந்து நல்லா இருந்துச்சு பார்க்க. வந்து ஒரு கிறிஸ்மஸ் ஒரு வண்டியில் அவங்களோட அந்த அதில் டிசைன் பண்ணியிருந்தாங்க. அதில் இருந்து போகிற மாதிரி ஒரு ஃபீல் உண்டு, நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி வந்து இந்த இந்த இப்படியான மார்க்கெட் வந்து ஒவ்வொரு இடங்கள்லையும் சிறப்பாக வந்து அவங்களோட ஸ்பே அதாவது ஒவ்வொரு கண்டோன் வந்து இங்கே வந்து ஒவ்வொரு இடங்களில் வந்து இப்போ பேர்னில் வந்து ரெண்டு, எனக்கு தெரிஞ்சு ரெண்டு இடங்கள்ல இருக்குது. அதே மாதிரி வந்து இப்போ இங்கே சூரிச்சில் வந்து இப்படி இருக்குது. ஒவ்வொரு இடங்கள்லையும் வந்து ஒவ்வொரு ஸ்பெஷலான ஸ்பெஷலான இடங்களில் கொஞ்சம் கூட ஆட்களுக்கு தெரிய தெரிஞ்ச இடங்கள், பப்ளிக் ஆட்கள் நடமாடுற இடங்களாக பார்த்து அதுக்குள்ளே வந்து இந்த மார்க்கெட்டை வந்து ஒவ்வொரு வருடங்களும் வந்து போடுவாங்க. இந்த ஒரு மாதமுமே வந்து உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு ஒரு மாதமாக இருக்கும். என்னென்னு சொன்னால் இந்த குளிர்காலம் தொடங்கி குளிர்காலம் தொடங்கி போய்க்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் வந்து.
இந்த வீட்டில் வந்து நாங்கள் குளிர் என்று சொல்லி வீட்டில் இருக்காமல் நாங்கள் இப்படியான இடங்களுக்கு வந்து விசிட் பண்ணக்கூடிய இப்படி ஒரு இப்படியான இடங்கள் இருக்கும்போது வந்து நாங்களும் வந்து எங்களை எங்களை வந்து ஒரு ஹாப்பியாக வந்து வச்சிருக்கக்கூடிய மாதிரி எங்களோட மனோநிலை மாறுற அளவுக்கு வந்து இப்படியான இடங்கள் வந்து இருக்கிறது. இந்த நேரங்களில், அதாவது இந்த குளிர் நேரங்களில் வந்து சம்மர் நேரங்களில் நாங்கள் எங்கேயும் வெளியில் போவோம், வெளியில் திரிவோம், எங்கேயும் எங்கே விசிட் பண்ணுவோம், பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து இந்த குளிர் ஆன நேரங்களில் வந்து என்னடா குளிருது, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோம், வீட்டுக்குள்ளேயே குளிர்ந்து கொண்டு இருக்குது, எப்போவுமே நாங்கள் வீட்டுக்குள்ளேயே ஹீட்டரை போட்டுட்டு இருக்கிறோமே அண்டு இல்லாமல் நாங்கள் கொஞ்சம் விசிட் பண்ணி வெளியில் ரெண்டு பேரை மீட் பண்ணி ஒரு ஒரு புது முகங்களோட புது ஆட்களோட கதைக்கும்போது எங்களுக்கு வந்து இங்கே இருக்கிற ஒரு தனிமையோ இல்லாது இங்கே இருக்கிற எங்களுக்கு பிரச்சனைகளோ இல்லாட்டி எங்கள் எதுவாக இருந்தாலும் வந்து அது வந்து கொஞ்ச நேரம் வந்து எங்களை மனதை விட்டு சென்றிடும். அப்போ அப்படியான நேரங்களில் வந்து எங்களை மனமும் வந்து ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸாகவும் மன நிம்மதியாகவும் மன சந்தோஷத்தோடையும் நாங்கள் வந்து எங்களோட மனசை வந்து நல்லா வச்சிருக்கலாம். ஸோ இப்படியான இடங்கள் இருக்குமா இருந்தால் நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே ஒரு நல்ல சிறந்த ஒரு என்னை பொறுத்தளவில் ஒரு சிறந்த ஒரு இடம். ஒரு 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 நாளைக்கு ஒரு ஒரு மேக்ஸிமம் ஒன் ஹவர் போய் அதில் ஒரு ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட அந்த நாள் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குமெண்டு உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு உங்களுக்கு ஒவ்வொரு இடம், அதாவது முதலாவது நீங்கள் உங்களோட இடத்துலையே இருக்கிற இப்படியான மார்க்கெட்டோ இல்லாட்டி பக்கத்தில் இருக்கிற ஒரு மார்க்கெட்டையோ நீங்கள் விசிட் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அந்த ஒரு ஃபீல் கிடைக்கும். Thank you for வாட்சிங் Chiva Diary. என்றும் இப்படியான வீடியோக்கள் காணொளி பார்க்குறதுக்கு என்னோட இணைந்திருங்கள். இப்படி இந்த காணொளியில் வந்து இன்னும் இந்த மார்க்கெட்டில் என்னென்ன கடைகள் இருக்குன்னு சொல்லி இது தொடர்ந்து வரும் வீடியோக்களில் நீங்கள் பார்க்கலாம் இப்படியே. ஓகே, நன்றி. Thank you for வாட்சிங் Chiva Diary. Subscribe பண்ணாதாக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு வந்து ஆதரவை தாருங்கோ. நன்றி.
Your life.
Ah.
Yeah, no, it's really good quality whiskey stem. In after five seconds, two seconds, you can already touch. It's dry, it's ready, and you can.
Okay.
Thank you.
صديقي، أين أنت صديقي؟ أنا في الشغل يا أحمد.